விண்வெளியில் ஒன்பது மணி நேரம் நடந்து சாதனை. அமெரிக்காவின் இருபத்தைந்து ஆண்டுகள் கால ரெக்கார்ட் முறியடிப்பு. விண்வெளியில் உள்ள ஆராய்ச்சி நிலையங்களுக்கு வெளியே வீரர்கள் நடப்பது என்பதும் ஒரு சாதனையாக பார்க்கப்படுகின்றது. அமெரிக்கா, சீனா, ரஷ்ய விண்வெளி வீரர்கள் இந்த சாதனைகளை நிகழ்த்தியுள்ளனர். அதாவது வாகனங்கள் இல்லாமல் வீரர்கள் சுயமாக நடந்து செல்வதை எக்ஸ்ட்ரா வெஹிகுலர் ஆக்டிவிட்டி, அதாவது இவிஏ என்று குறிப்பிடுகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வெளியே அமெரிக்காவின் நாசா விஞ்ஞானிகளான ஜேம்ஸ் வோஸ், சூசன் ஹெல்ம்ஸ் ஆகியோர் எட்டு மணி நேரங்கள் ஐம்பத்தாறு நிமிடங்கள் நடந்து புதிய வரலாற்றை படைத்தனர். அவர்களது இந்த சாதனையை தற்போது சீன அறிவியல் அறிஞர்கள் முறியடித்துள்ளனர். விண்வெளியில் உள்ள சீனாவின் டியாங்காங் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே அந்நாட்டின் விண்வெளி வீரர்களான காங் சூசே மற்றும் சாங் லிங்டாங் ஆகியோர் ஒன்பது மணி நேரங்கள் தொடர்ந்து நடந்துள்ளனர். இதன் மூலம் அமெரிக்காவின் சாதனை முறியடிக்கப்பட்டுள்ளது. சரியாக பத்து நொடிகள் கூடுதலாக சீன வீரர்கள் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் விண்வெளி ஆராய்ச்சி போட்டியில் அமெரிக்காவிற்கு புதிய சவாலை சீனா கொடுத்துள்ளது. உலகில் சுமார் பன்னிரண்டு நாடுகளின் வீரர்கள் விண்வெளியில் நடந்து சாதனை படைத்துள்ளனர். America, Russia, China, Japan, Canada, France, Germany, Italy, Switzerland, Sweden, Britain, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் இதில் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. அதிகபட்சமாக அமெரிக்க வீரர்கள் நூற்று ஐம்பத்தோரு விண்வெளி நடைகளை மேற்கொண்டுள்ளனர். குறைந்தபட்சமாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஒரு வீரர் ஒரு விண்வெளி நடையை மேற்கொண்டுள்ளார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.